வழவழா கொழகொழான்னு இழுக்காம முத்துவோட பஞ்சாயத்தை முடித்த இயக்குனர் இப்படி இருக்கணும் சீரியல்னா இந்த மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியலையும் டேரக்டரையும் கொண்டாடுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் மத்தியில் பேர் ஆதரவை பெற்று எப்போதுமே டிஆர்பிலையுமே பார்த்தீங்கன்னா டாப்பில் இருந்துட்டு வருது. இந்த சீரியலுடைய நாயகன் முத்து அண்ட் நாயகி மீனா இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற யதார்த்த குடும்ப கதையை தான் இந்த சீரியலை நாம் பார்த்துட்டு வரோம். அண்ணாமலை பேச்சால் மீனாவை முத்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா முதல் மகனுக்கு பார்த்தீங்கன்னா பணக்கார பொண்ணு அப்படிங்கிற மாதிரியா நினச்சி ரோகிணியை திருமணம் செஞ்சு வச்சிடுறாங்க விஜயா. ஆனால் அவங்க பணக்கார குடும்பமே கிடையாது. அண்ட் அதுக்கப்புறமா ரவி அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேருமே காதலித்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. முதல்ல ரெண்டு வீட்டாருமே சம்மதிக்கலை அப்படின்னாலுமே ஸ்ருதி பணக்கார பெண் அப்படிங்கிறதுனால ஸ்ருதியை விஜயா ஏற்றுக்கிட்டாங்க. அண்ட் வழக்கம் போலவே வீட்டில் மாமியார் அராஜகம் நடக்குது. அண்ட் அண்ட் போன வாரம் பார்த்தீங்கன்னா சீரியலில் மனோஜோட பணத்தை ஏமாற்றிட்டு போன ஜீவா இந்தியாவுக்கு மறுபடியும் வராங்க. அண்ட் மனோஜ் கிட்ட ஜீவா வசமாக மாட்டிக்கவும் செய்கிறாங்க. ஜீவா மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அண்ட் போலீஸில் ஜீவா பணம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியா ஃபஸ்ட்டு மறுக்கிறாங்க. ஜீவா கிட்ட இருந்து பணத்தை மனோஜ் அண்ட் ரோகிணி வாங்கிடுறாங்க. ஆனால் இந்த உண்மையை வீட்லையும் மறைக்கிறாங்க. அதுக்கப்புறமா மனோஜோட அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை தன்னுடைய அப்பா தான் போட்டு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி பார்த்தீங்கன்னா உண்மையை மாற்றி சொல்லிடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதை நம்பிடுறாங்க. ஆனால் முத்து மட்டும் லைட்டாக சந்தேகப்படுறாரு. அதுக்கப்புறமா முத்து அரசியல்வாதி ஒருத்தருக்கு கார் பேரம் பேசி வாங்கி கொடுக்குறாரு. அப்போது மீனாவை பழி வாங்குறதுக்காக சிட்டி நினைக்கிறாரு. கார் வாங்கினதுக்காக அரசியல்வாதி அதுக்காக ஒரு பார்ட்டி வைக்கிறாரு. இருந்தும் முத்து அவர் குடிக்காம அங்கே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு உதவி செஞ்சுட்டு போகிறாரு. ஆனால் இதை பார்த்த சிட்டி முத்து குடிக்கிறது போல் வீடியோவை எடிட் பண்ணி சோஷியல் மீடியாவில் பதிவிட்டுறாரு. அந்த வீடியோவை மீனாவோட தம்பி சத்யா வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே காமிக்கிறாரு. அதை பார்த்து மீனா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிறாங்க. இன்னொரு பக்கம் வீடியோ முழுவதுமே எல்லாருக்குமே கிடைக்குது. ஸ்ருதியோட அப்பா போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த விபரத்தை சொல்கிறாரு. அதுக்கப்புறமா முத்து ஓட்டிட்டு வந்த காரை போலீஸார் வழிமறித்து அந்த காரை அவர்கிட்ட இருந்து பறிக்கிறாங்க. முத்து தன் மேலே தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரியா எவ்வளவோ கெஞ்சியும் போராடியும் போலீஸ் அதை ஏற்றுக்கவே இல்லை. வீட்டில் எல்லாருமே முத்துவை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் வழக்கம் போல் ரோகிணி, மனோஜ், விஜய் எல்லாருமே முத்துவை திட்டுறாங்க. மேலும் இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருக்குது. அதில் முத்து மீனாவோட கையை பிடிச்சி நான் குடிக்கலை அப்படிங்கிற மாதிரியா கெஞ்சுறாரு. தம் பக்கம் நியாயத்தை முத்து சொல்லியும் யாருமே அதை ஏற்றுக்கலை. இதனால கோவப்பட்ட அண்ணாமலை முத்துவை பயங்கரமாக அடிக்கவும் செஞ்சிட்றாரு. அண்ட் இன்னும் எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்துவை குடியிலிருந்து விடுபட வைக்கிறதுக்காக மீனா ஒரு புதிய பவுடர் ஒன்றை கலந்து வைக்கிறாங்க. அதை விஜயா குடிச்சிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட விஜயா வழக்கம் போல் மீனாவை பயங்கரமாக திட்டுறாங்க.
ஆனால் முத்து இதை நினச்சி வருத்தப்படுறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன முத்து தம் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்கிறாரு. ஆனால் எந்த போலீஸுமே அவர் சொல்கிறத கேட்கல. முத்துக்கிட்ட சாப்பாடு வாங்கு, டீ வாங்கிட்டு வா, இந்த மாதிரியா அவர்கிட்ட பயங்கரமாக வேலை வாங்குறாங்க. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா முத்து பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்கிறதுக்காக மீனா சிசிடிவி காட்சிகளை எல்லாமே செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போது முத்து குடிக்கலை அப்படிங்கிறது மீனாவுக்கு தெரிய வந்திருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை பண்ணது எல்லாமே சிட்டி தான் அப்படிங்கிறதையும் மீனா கண்டுபிடிக்கிறாங்க. இனி வர்ற நாட்களில் இந்த உண்மையை மீனா எப்படி வெளி உலகத்துக்கு சொல்லுவாங்க, அண்ட் முத்துவுக்கு நியாயம் கிடைக்குமா, முத்து மேலே விழுந்த பழி நீங்குமா, இந்த மாதிரியான ஒரு விறுவிறுப்பான கட்டத்தோட பார்த்தீங்கன்னா சீரியல் வந்துட்டு போயிட்டுருக்குது. அண்ட் ஆக்சுவலாக இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா எதனா ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதுக்குண்டான சொல்யூஷன் ஒரு ஒன்று ரெண்டு நாட்களே பார்த்தீங்கன்னா கிடச்சிருது. அண்ட் இதையே வருஷக்கணக்கில் இழுக்காமல் ரொம்பவே ஸ்பீடாக சீரியலை கொண்டு போகிறாரு டேரக்டர் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பாராட்டிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.